நீங்க அந்த ஒரு டயலாக் எழுதுனீங்கல்ல, காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுங்கன்னு, அது எ- எ- அது எழுதுறதுக்கு என்ன சார் ஒரு காரணம்?
ஆம் ஆமாம் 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 ம் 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 ம்
அந்த கல்வி பத்தி அவ்வளோ ஒரு டீப் ரூட்டடா ஃபோர்ஸ்ஃபுல்லா அப்படி எழுதுனீங்க இல்லையா, அதுக்கு ஏதாவது ஒரு இன்சிடென்ட் அப்படி ஏதாவது இருக்கா உங்களுக்கு? Would you like to share with us?
இல்லை, அதுக்கு காரணம் கல்வி தான், வேற எதுவுமே கிடையாது. நமக்கு நமக்கு படிப்பு சரியா வராதுன்றதும் படிச்சவங்க இன்னும் நல்லா இருக்காங்கன்றதும் தான் அதுக்கு காரணம். சீரியஸாக சொல்லணும்னா இது வந்து ஒரு ஒரு ஒருத்தருடைய ஒரு ஒரு தலைமுறையை நாம அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும் அப்படின்னா அவனுக்கான கல்வியை கொடுக்கறதும் அவனுக்கு கல்வி மறுக்கப்படுறதை தடுக்கிறதும் தான்.
Yes sir,
அது ரொம்ப முக்கியமானது.
very true.
So அதுதான் அதுக்கான இன்ஸ்பிரேஷன். அந்த அப்புறம் அது வந்து ஒன்றும் அப்படி ஒன்றும் ஒரு யாரும் சொல்லாத வசனம் கிடையாது, ஒரு பெரிய விஷயமும் இல்லை அது. ஏன்னா இப்போ நடைமுறையில் அதை செயல்படுத்து படுத்துறவங்க இருக்கும்போது அதை சும்மா வசனமாக பேசுனது ஒன்றும் பெருமை கிடையாது. அதனால.